ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, கார்த்திகை திருநாளில் நீண்ட நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கின்றேன். நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று பொறுமையுடன் கேள். நீ வாழ்க்கையின் சந்தோஷ உச்சிக்கு செல்லப் போகிறாய் என் செல்லமே. நீ என்னிடம் கேட்டது எல்லாம் சரியா தவறா என்று யோசிக்காதே. அது இன்னும் ஒரு சில நிமிடங்களில், சில நாட்களில் உன் கையில் தவழப்போகிறது. உன்னுடைய நெடுநாள் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. நல்ல செய்தி இனி உன் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இதோ உனக்கு துரோகம் செய்த உறவுகளை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உடைந்து போகாதே. ஆடம்பரங்களையும் வெளித்தோட்டத்தையும் நான் பொருட்படுத்துவதே இல்லை. எவன் ஒருவன் உள் மனதிலிருந்து முருகா முருகா என்று என்னை அழைக்கின்றாரோ அவரே என்னுடைய உண்மையான பக்தன். அவரிடமே தான் நான் வசிக்கின்றேன். ஆகவே விடியும் இந்த காலை பொழுதில் உனக்கு நல்லதொரு ஆசீர்வாதமாக இனிதாக மலரட்டும். உன்னை வெறுத்தவர்கள் மத்தியில் மகுடமாய் உயரப்போகிறாய் என் பிள்ளையே. என் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை கேள். இந்த முருகப்பெருமான் எப்பொழுதுமே உன் அருகில்தான் அமர்ந்துள்ளேன். நீ விரும்பாததை நான் உனக்கு நிச்சயமாக தரமாட்டேன். நடப்பதை பார்த்து பயந்து விடாதே. நான் உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ எப்படி இருக்க வேண்டும், நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன். நான் கொடுப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து இன்பமாக பெற்றுக்கொள். நீ செல்லும் இடங்களுக்கு உனக்கு முன் நான் அங்கு காத்திருப்பேன். எதையும் சரியாக நட நடக்கச் செய்வேன். கவலைப்படாதே. உன் காதில் ஒலிக்கும் முருகா முருகா என்று அந்த அந்த மந்திரத்தை நீ உச்சரிக்கும் பொழுது அது என் காதில் கேட்கும் பட்சத்தில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கான வெற்றி நிச்சயம். விரைவில் உயர்ந்து நிற்கப் போகிறாய். உனக்கான தக்க சமயத்தில் எல்லாமே அனைத்தையும் நல்லதொரு விதமாக நடக்கச் செய்வேன்.
இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நான் ஒன்று சொல்லட்டுமா? நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் செயல்படு. இந்த முருகப்பெருமான் பல முறை உன்னிடம் கூறிவிட்டேன். ஏன் இதை அடிக்கடி சொல்கிறீர்கள் என்றால் உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அதனால்தான் இந்த முருகப்பெருமான் அடிக்கடி சொல்கிறேன். அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தையும் கொடுக்கிறது. பயமே உன்னை உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு உன்னை ஒரு நோயாளியாக காட்டிக் கொடுக்கிறது. நம்பிக்கையின்றி ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உளைச்சல்கள் தரும் விஷயங்களை தேர்வு செய்து தத்தளிக்கிறாய்? நான் அடிக்கடி கூறுவது, எதற்கும் வருத்தப்படாதே, கலங்காதே, தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு என்றுதான் உன்னிடம் எச்சரிக்கை செய்து வருகிறேன். உன் விருப்பங்கள் நிறைவேறும். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீணாகாது. உனக்கான பலன்கள் நிச்சயமாக வெற்றியை தரும். கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. பிறகு உனது காரியங்கள் எல்லாம் இலகுவாக கைகூடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டாலே போதும். அதுவே உன் வெற்றிக்கு பெரிய படிக்கட்டு. நான் கூறியதை நன்றாக மனதில் பதிய வைத்துக்கொள். பாரத்தை என் மீது விட்டுவிட்டு பலனை எதிர்பார்க்காமல், கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு. நான் என் பக்தனை கஷ்டத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற தீர்மானம் எனக்கு உள்ளது. உன் கையை பலமாக பிடித்து கொண்டு உன்னை அழைத்துச் சென்று கொண்டுதான் இருக்கின்றேன். திசை தெரியாமல் போய்விட வேண்டாம். என்னுடைய கையை இறுக பற்றி கொண்டே வா என் பிள்ளையே. உன்னை வழி நடத்தி செல்வேன். நீ எதை எதிர்பார்த்து இருக்கிறாயோ அது இந்த கார்த்திகை திங்களில் இந்த மாதத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது. ஆகவே தேவையில்லாத பயம், குழப்பம், வெறுப்பு, விரக்தி, அமைதியின்மை, பழிவாங்கும் எண்ணம் என வாழ்நாளை வீணடிக்காதே. இவற்றையெல்லாம் நினைத்து வாழ்நாளை வீணடிக்கக்கூடாது. பாதையில் பயணம் செய்த முடித்த பின்புதான் தெரியும் இன்னும் அழகாய் அந்த பாதையை கடந்திருக்கலாம் என்று. மீண்டும் நடக்க நினைக்கையில் அந்த பயணமோ முடிந்து விட்டது. நடக்கும் பாதை அழகாய் கவனமாக நடந்திருந்தால் நீ இந்த மாதிரியான ஒரு ஏமாற்றத்தை நீ பார்த்திருக்க மாட்டாய். ஒரு பொருளோ, ஒரு நிகழ்வோ, ஒரு உறவோ, ஒரு சந்தோஷமோ அது உன்னிடம் இருக்கும்போது அதை முழுமையாக புரிந்து அந்த கணமே அந்த சந்தோஷத்தை முழுவதுமாக அனுபவித்து அனுபவித்து விடு. இல்லை என்றால் அடுத்து துன்பத்தையே சந்திக்க நேரிடும். பண கஷ்டத்தினாலும் மன கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையை செல்ல வேண்டாம். அதை நினைத்து கூட பார்க்காதே. ஏனென்றால் அது உனக்கான பெரிய பிரச்சனையை தான் வளர்க்கும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்தால் நான் உன் கண்களாய் இருப்பேன். நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. முருகனின் அரவணைப்பில் நீ இருக்கிறாய். நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் அங்கே நான் இருப்பேன். வாழ்க்கையில் நீ நன்றாக இருப்பாய். இனி நினைத்ததெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தொட்டது எல்லாம் வெற்றியாகத்தான் அமையும். ஆகவே நீ வாழ்க்கையில் பொறுப்புடன் நீ பயணிக்கத் தொடங்கினால் நீ வைரமாக ஜொலிப்பாய். கவலைப்படாதே, நீ நன்றாக இருப்பாய். நினைத்ததெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாகவே அடையும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கவனமாக கேட்டு உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்று விடும். ஆகவே சோதனையை தாங்கும் சக்தியையும் உனக்கு கொடுப்பேன். அந்த சோதனையிலிருந்து சுலபமாக வெளியில் வர உனக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உதவியும் செய்வேன். ஆகவே நான் சொல்வதெல்லாம் உனக்காகத்தான். இந்த நீண்ட நேரமாக உன்னிடம் சொல்ல காத்திருந்தேன் அல்லவா, சொல்லிவிட்டேன். நிராகரிக்காமல் என்னிடம் எது வேண்டுமானாலும் கேள். இந்த முருகப்பெருமான் உனக்கு செய்வதற்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானது அனைத்து எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.